வந்தாச்சு. வேளாங்கண்ணிலேருந்து நாகூர் ஃபைனலாக ரீச் ஆகிட்டோம். வந்ததுக்கப்புறம் ரூம் எதுவும் கிடைக்குமான்னு சொல்லிட்டு தேட போயிட்டோம். ரூம் வந்து கிடச்சிருச்சு. பள்ளிவாசல் பக்கத்துலேயே கிடச்சிருச்சு. வாடகை வந்து அறநூறுபா தான். சிங்கிள் பெட்ரூம் தான் சொன்னாங்க. பரவாயில்ல, நைட்டு ஒரு நாள் நைட்டு ஸ்டே பண்ணுறதானே பரவாயில்லன்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. திங்ஸ் எல்லாம் வச்சுட்டு வெளியே வந்து சுற்றி பார்க்க வந்தாச்சு. சுற்றி பார்க்குற இடத்துல வந்து ஒரு பன்னில் வந்து கறியை வச்சு ஸ்டஃபிங் பண்ணி சாஸ் மைனஸ் ஊற்றி கொடுத்தாங்க. ஒரு பீஸ் வந்து ஒரு பன்னு வந்து முப்பது ரூபான்னு சொன்னாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கே உள்ள கடைகள்லாம் சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அங்கே சாப்பாடை பொறுத்தவரையும் கொஞ்சம் ரேட்டெல்லாம் கம்மியாக தான் இருந்தது. இட்லிலாம் ஆறு ரூபா தான் சொன்னாங்க. பரவாயில்ல, ஓரளவு ஃபுட்லாம் வந்து ரீசனபிள் ப்ரைஸாக தான் இருந்தது. எங்கிட்ட அங்கிட்டு சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ரூமுக்கு போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு பள்ளிவாசலுக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. பள்ளிவாசலுக்குள்ளே வந்ததும் அந்த என்ட்ரன்ஸு சூப்பராக இருந்தது. எல்லாமே லைட் செட்டிங் போட்டு இருந்தது. நிறைய கூட்டமாகவும் இருந்தது. இந்த ஆனுவல் லீவுனால பயங்கரமாக கூட்டம் இருந்தது. எல்லா மக்களுமே அங்கே தான் இருந்த மாதிரி தெரிஞ்சு. நாலு சவுத்தில் இருந்துட்டு இப்படி வர வெளியே வரும்போது எல்லா மக்களையும் பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் கிடைக்கும். ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ் ரிலீஃபாக இருக்கும். அதனால தான் நம்ம அந்த ட்ரிப்புமே வர்றோம். சில பேர் வந்து தர்கா வழிபாடு கூடாதுன்னு சொல்கிறாங்க, அல்லாவுக்கு இணை வைக்கிறது சொல்கிறாங்க. இணையெல்லாம் வைக்கல, அது ஒரு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் போகிறோம். இப்போ நீங்கள் தாஜ்மஹால் இந்த மாதிரிலாம் போகிறோம்ல, அது மாதிரி தான் இருந்தாலும் இவங்கக்கிட்ட போய் என்ன சொல்கிறது, எங்களுக்காண்டி அல்லாவுக்கிட்ட வந்து துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு தான் வர்றோம். அவங்கக்கிட்ட போய் எல்லாத்தையும் நம்ம கேட்கறது கிடையாது. எங்களுக்காண்டி அல்லாவிட்ட வந்து நீங்கள் துவா செய்யுங்கன்னு தான் சொல்கிறோம். இப்போ ஒருத்தவங்க கிட்ட நம்ம இந்த முன்ன பின்ன தெரியாதவங்கள்ட்ட போய் பா பார்க்குறோம், பேசுகிறோம், விடைபெற்று வரும்போது என்ன சொல்கிறோம், எனக்காண்டி நீங்கள் துவா செய்யுங்கன்னு தானே சொல்கிறோம். அது மாதிரி தான் அவங்கக்கிட்டே வந்து எங்களுக்காண்டி நீங்கள் அல்லாவிட்ட துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பிளேஸ் எல்லாம் சுற்றி பார்த்துட்டு வர்றோம். வேற ஒன்றும் இதெல்லாம் கிடையாது. தப்புன்னா சாரி. ரெண்டு சைடுமே வந்து கடைகள்லாம் இருந்தது. ஒரு கடையிலலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் போட்டு ஆயத்துல் குர்சி, மாஷா அல்லா, அந்த மாதிரி ஃப்ரேம் போட்டு வீட்டுக்குள்ளே வைக்கிற திங்ஸ் நிறையா இருந்தது. அழகாக இருந்தது பார்க்குறதுக்கே. சரி வரும்போது வாங்கிக்கிறோன்னு சொல்லி உள்ளே என்ட்ராகி போய்கிட்டே இருந்தோம். அந்த அட்மாஸ்பியரே சூப்பராக இருந்தது. மழை மேகமாக இருந்தனால ஜில்னஸோட காற்று வந்தது. அந்த லைட் செட்டிங்கும் ரொம்ப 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 சூப்பராக இருந்தது. நீங்களே பாருங்கள். இந்த மாதிரி அவங்களுடைய, அதாவது நம்மளுடைய முன்னோர்களுடைய கட்டிடக்கலைகளெல்லாம் நம்ம பார்க்கலாம். எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்படி செ இவ்வளோ தூரத்துக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அதை ரசிக்கிறதுக்காண்டினாலும் நம்ம போகலாம். இதெல்லாம் பார்க்கணும் கண்டிப்பாக வந்து. ஏன்னா வந்து இதெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு வந்து ஓ இப்படிலாம் நம்ம பழங்காலத்தில் வந்து கட்டியிருக்காங்களா, இதெல்லாம் எப்படி கட்டினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வியப்பை நம்ம பார்க்கலாம். அதுக்காண்டினாலும் நம்ம போகலாம். அதாவது இணை வைக்கிறதுன்ற ரீசன் இல்லாமல் நம்ம வந்து கட்டிடக்கலைகள்லாம் பார்க்கலாம், என்ன இது இருக்குன்னு சொல்லி சுற்றி பார்க்கறதுக்காண்டி பார்க்கலாம். நீங்களும் பாருங்கள். இதோட கண்டினியூ வீடியோ வந்து அடுத்த இதில் போடுறேன். பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.